பொதுமக்கள் மட்டும் இல்லை, பேசஞ்சர்ஸ் கூட வெளியிலேருந்து வரவங்க நிறைய பேர். ஊர்லேருந்து வரவங்களுக்குலாம் கோயம்பேடு மட்டும்தான் தெரியும். கோயம்பேடுலேருந்து எப்படி அந்த அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதுனே தெரியாது. ஆட்டோக்கார அண்ணாங்க இல்லைன்னா வேற யாருன்னா பஸ்ஸு அதுதான் கூட்டின்னு போய்விடும். இப்போ அவங்க தெரியாத ஒரு ஊரில் இறக்கி விட்டாங்கன்னா அங்கேருந்து எப்படி வருவாங்கன்றது தான் தெரியல. என்னோட ரிலேஷன்லாம் இருக்காங்க நிறைய பேர். அவங்களாம் இனிமேல்ட்டு எப்படி வீட்டுக்கு வருவாங்க? இங்கே கோயம்பேடு இருக்கனால நான் வண்டி எடுத்துன்னு வந்துட்டேன், இல்லைன்னா ஆட்டோ கூட்டின்னு வந்துட்டேன், கூட்டின்னு போயிடுவேன். சிம்பிள் பட்ஜெட்லேயே முடிஞ்சிடும். இப்போ இங்கேருந்து நான் அவங்கள எப்படி நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணி அவங்களாம் கூப்பிட்டுன்னு ஆளுங்களை கூப்பிட்டுன்னு வர்றது மட்டும் இல்லாமல் அவங்க பெட்டி படுக்கை எல்லாத்தையும் அவங்களே வர்றது 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் வராங்க. அவங்களெல்லாம் எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல.
இப்போ இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கு சாதாரணமாக ஆட்டோ டிரைவருங்க 700 ரூபா கேட்குறாங்க. இப்போ இது செலவு தானே? இங்கேருந்து
போக மாட்டாங்க யாருமே. நாங்களாம் ஊருக்கே போக மாட்டோம். நாங்கள் வாங்குற சம்பளத்துக்கு 600 ரூபாய், 700 ரூபாய், 1000 ரூபாய் கொடுத்து எப்படி நாங்கள் ஊருக்கெல்லாம் போகிறது?
இல்லை, இங்கேருந்து அங்கே 700 ரூபா கொடுத்து வச்சுட்டு அங்கேருந்து 500 ரூபா கொடுத்தோம்னா இன்னும் அதிகமாக 1000.
ஆஹா, போக முடியாது. இதுக்கு முன்னாடினா பக்கத்தில் இருக்காங்கன்னா ஊருக்கு போனோம் அப்படின்னா வந்து நாங்கள் ஒரு பஸ்ஸோ ஆட்டோவோ டக்குன்னு பிடிச்சின்னு டக்குன்னு போயிடுவோம் நாங்கள். ட்ரெயின்னா புக் பண்ணி போகிறது, அது ரொம்ப வெயிட் பண்ணி போகிறது. டக்குன்னு ஒரு நம்மளுக்கு அவசரம்னும் போது கோயம்பேடு தான் பக்கமாக இருக்குது. எடுக்கக்கூடாது இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. 2 பஸ் ஸ்டாண்டு இருந்தால் என்ன? ஏர்போர்ட் மட்டும் 2 எத்துன்னு வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ பஸ் ஸ்டாண்டு 2-3 இருந்தால் என்ன சிட்டி சென்டரில்? இப்போ ஏர்போர்ட்டு டக்குன்னு எடுக்கணும்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்கன்னா எடுக்க முடியுமா? அதே மாதிரி தானே பஸ் ஸ்டாண்டு. இது வெறும் பஸ் ஸ்டாண்ட் மட்டும் இல்லை, நிறைய பேரோட எமோஷன் இது. அதில் விளையாடுறாங்க. ஏன் ஒரு கமிஷனர் ஆஃபீஸு வேற எதனா ஒன்று எடுத்துன்னு போயிட்டு வண்டலூர்லேயே அங்கே வைக்கலாம்ல? ஏன் கமிஷனர் ஆஃபீஸ் வெளில டிராஃபிக் இல்லையா? இல்லை நிறைய கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸ் அவங்களோட ஆஃபீஸ் வெளில இல்லையா? ஏன் பஸ் ஸ்டாண்ட் வெளில மட்டும்தான் டிராஃபிக் இருக்கா? அது டிராஃபிக் ஆகுதுன்னா அதுக்கு எதனா மாற்று எதனா இது பண்ணணும். ஃப்ளைஓவர் கட்டணும் இங்கேருந்து போகிறதுக்கு ஈஸியாக. அதுமாரி எவ்வளோ டெக்னீஷியன் இன்ஜினியர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்க அதெல்லாம் பண்ணலாம். இங்கே பக்கத்துலேயே விஆர் மால்னு இருக்குது. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆரம்பித்து திங்கக்கிழமை காலையில் வரல டிராஃபிக் இருக்கும். இப்போ அந்த விஆர் எடுத்துன்னு போயிட்டு வண்டலூரில் வைப்பாங்களா? எவ்வளோ மால் இருக்குது, எவ்வளோ இருக்குது அந்த மாரி இங்கே சிட்டி உள்ள சிட்டி சென்டர் அப்படின்னும் போது அந்த இடம் டிராஃபிக் இருக்க தான் செய்யும். அதுக்குன்னு ஈரோட்டில் இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் எடுத்துன்னு போயிட்டு வேலூரில் வைக்க முடியுமா? அந்த மாதிரி தான் சென்னையில் இருக்கிற கோயம்பேடுன்றது இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கணும், எடுக்கக்கூடாது.
இது ஒரு அடையாளம்.
அடையாளம். வேணா வந்து ஒப்பீனியன் கேட்க சொல்லலாம் இங்கே வர பப்ளிக் கிட்ட, இது உங்களுக்கு ஓகேவா, அங்கே மாற்றினது ஓகேவா, வேணுமா வேணாமான்னு ஒரு போர்டு வெளில வைக்க சொல்லுங்க. வேணான்றவங்க எழுத சொல்லுங்க, வேணுன்றவங்க எழுத சொல்லுங்க. எது அதிகமாக இருக்கோ அதே பண்ண சொல்லுங்க. எல்லாத்துக்கும் அவங்க அவங்களோட கஷ்டத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்களே பாதிக்கப்பட்ட அவங்களே ஸ்ட்ரைட்டாக எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. பப்ளிக்கு வந்து என்னன்னா கவர்மெண்ட் அரசு பேருந்து தான் அது. நாங்கள் இங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி வேற ஒரு ஊருக்கு போயிட்டு அந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது, அது எப்படி எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது, முடியல. அதை யோசிச்சாலே ஊருக்கெல்லாம் போனோமா அப்படின்ற மாதிரி இருக்கு.
எதனா ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஜாலி அப்படின்னா எதனா ஒரு ஊருக்கு போகலாம். இனிமேல்ட்டு வேற எதனா இதுக்குன்னா யோசிக்கவே முடியல. நான் அப்போ நாங்களாம் சொந்த கார் வாங்கி தான் போக முடியுமா? சொந்த கார் வாங்க முடியாதுன்றனால தானே நாங்கள் அரசு பேருந்தில் போகிறோம். யாருன்னா போராட்டம் பண்ணோம். ஏன்னா இதை நம்பியே வந்து இப்போ எப்படி வந்து கிரீம்ஸ் ரோட்ல அப்போலோ ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் அந்த சுத்து வட்டாரமே வந்து இருக்குது. அந்த கொல்கட்டா சப்பாத்தி கடை, அந்த ரூம்ஸ் வச்சிருக்க அந்த ஹாஸ்பிட்டல் நம்பி அந்த சுத்து வட்டாரம் இருக்கு. கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பை நம்பி நம்பி தான் இந்த சுத்து வட்டாரமே இருக்குது. அந்த மாரி இருக்கும்போது எடுத்துட்டாங்கன்னா இவங்கெல்லாம் எப்படி? இப்போ அடையாறுல வெள்ளம் வந்தப்போ அவங்கள தூக்கி அங்கே போட்டு அவங்களோட கஷ்டத்தை சொன்னாங்க. இந்த மாரி வந்து தமிழக மக்கள், சென்னை பீப்புள்ஸ் எல்லாருமே காலம் முழுக்க கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கணுமா? எங்களுக்குன்னு ஒரு இடம் செட் பண்ணி அதில் நாங்கள் வந்து வளர்ந்துன்னு வர டைமில் அப்படியே வந்து மரத்தை வெட்டுற மாதிரி வேரோடு வேரோடு பிடுங்குற மாதிரி இருக்குது, பாதியாக வெட்டுற மாதிரி இல்லை.
இப்ப இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துல இருக்க வியாபாரிகள்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் ஒரு தொகையை கொடுத்துட்டு தானே வந்திருப்பாங்க.
கண்டிப்பா அவங்க சம்பாரிச்சும் இருந்திருப்பாங்க.
அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இழப்பு தானே.
ஆனா இருந்தாலும் இப்போ அடி வேரோட புடுங்கின அப்புறமேட்டு அவங்க வேற எந்த தொழில் பண்ணுவாங்க, வேற என்ன தெரியும் அவங்களுக்கு வேற எதுவும் தெரியாது.
இப்ப அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல வரீங்க இதன் மூலமா?
பஸ் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாது. 2 பஸ் ஸ்டாண்ட் இருந்தா என்ன, ஈஸி தானே. 2 பஸ் ஸ்டாண்ட், அந்த சைடு இருக்கவங்க அங்கே ஏறி போக போறாங்க, இந்த சைடு இருக்கிறவங்க இங்கே ஏறி போக போறாங்க. இங்க இருக்கிறவங்களும் பிழைப்பாங்க, அங்க இருக்கிறவங்களும் பிழைப்பாங்க.
கூட்ட நெரிசலையும் தவிர்க்கலாம்.
அங்க தவிர்க்கலாம். அங்க இருக்க இங்க வந்து டிராஃபிக் அப்படின்னும் போது அதுக்கான சொல்யூஷன் தான் தேடணுமே தவிர எத்தனை போய் அங்க எங்கேயோ வச்சுட்டு நாங்க இப்ப எப்படி பஸ்ல போறது? நாங்க அவ்வளவு தூரம், நாங்க ஒரு 4 பேர், நான் எங்க அம்மா எங்க அப்பா ஒய்ஃப் எல்லாம் வரோம் அப்படின்னா நாங்க 4 பேர் 4 பெட்டி படுக்கை எடுத்துன்னு வருவோம். 4 பெட்டி படுக்கை எடுத்துக்கின்னு இங்க அங்கேருந்து வந்துட்டு இங்க ஒரு பஸ் ஏறி இப்போ சீட்டை பிடிச்சி உக்காந்தி பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அங்கே இறங்கி மறுபடியும் அங்கே ஒரு பஸ்ஸை பிடிச்சி அங்கே பெட்டி படுக்கையில சொல்லவே எவ்வளோ கஷ்டமாகுது. அப்போ அது போய் பண்ணால் எனக்கு எவ்வளோ இதுவாக இருக்கும்.
ஆட்டோ டிரைவர்னு சொல்ல போனீங்கன்னா மொத்தத்தில் ஒரு 8000 ஆட்டோ டிரைவர் பாதிச்சிட்டாங்க. அதாவது இதை நம்பி பஸ்ஸை நம்பி இருக்கிறவங்க, பஸ்ஸை நம்பி இருக்கிற ஒரு 8000 ஆட்டோ டிரைவர் பாதிச்சிட்டாங்க. அதே மாதிரி கடையிலன்னு சொல்ல போனீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 2000 பேர் வேலை செஞ்சவங்க வேலை இல்லை.
இப்போ போக சொல்றாங்களா எல்லாரையும்?
இல்லை, இப்போ வந்து வேலூர் வண்டி அங்கே போச்சுங்க, திருமழிசை போச்சுன்னா பஸ் ஸ்டாண்ட் காலி ஆயிடும், அவ்வளோதான்.
எவ்வளவு நாள்ல க்ளோஸ் ஆகும் அந்த பஸ் ஸ்டாண்ட்?
இது எப்படி பார்த்தா அது கட்டுறதை பொறுத்து. அது சீக்கிரமாக கட்டிட்டோம்னா 3 மாதத்துல கட்டிக்கலாம், 3 மாதத்துல போகும். 5 மாதம்னா 5 மாதத்துல போகும்.
என்ன வரப்போகுது?
இல்லைங்களா? என்னுடைய கிளம்பு பிரகாரம் பார்த்தா மெட்ரோ மெயின் ஸ்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, வண்டிகள் நிறைய வரும் இனிமேல். அந்த வண்டி நிப்பாட்டுறதுக்கு அங்கே இடம் இல்லை அதிகமாக, அதை வணக்கம் கொடுப்பாங்க, அதுக்கு தான் வரும்.
இல்லை, இங்க லூலு மால் வரப்போகுது.
பாக்கி லூலுலாம் வராது. லூலுலாம் மாலுக்கெல்லாம் லூலு மால் கிடையாது. அது லூலு வந்து சரவணா ஸ்டோர் மாதிரி. அது அந்த லூலுக்கெல்லாம் வந்து மார்க்கெட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா அது 7 அடுக்கு. கோயம்புத்தூர்ல லட்சுமி மில்கார் கட்டி கொடுத்துக்கிறாரு பாப்பநாயக்கன்பாளையத்தில்.
கோயம்பேடு வந்து பாத்தீங்கன்னா மக்களோட பெரிய அடையாளமா இருந்தது.
அடையாளம், மக்களுடைய அடையாளம் மட்டும் இல்லைங்க, மக்களுக்கு சென்டர் பிளேஸ். சென்னை சுற்றி அழிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சுங்க.
இந்த அடையாளத்தை இப்ப அழிச்சுட்டாங்க.
இனி இங்கே கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அது கொண்டு வரும் பொதுமக்களை ஓவராக பாதிக்கிறாங்க.
பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க?
அதாவது நம்ம வண்ணாரப்பேட்டை தண்டையார்பேட்டை மக்களுக்கு இன்னதான் நீ மாதாவரத்தில் போட்டாலும் அந்த பஸ்ஸு எஸ்இடிசி பஸ்ஸோட வசதி சில பேர் கேட்பாங்க. லாங் டூருக்கு பெட்டோடு கேட்பாங்க, லாங் டூருக்கு புஷ் பேக் கேட்பாங்க. இங்கே நிற்கிற வண்டி கயனங்கடை வண்டியாக விடுவாங்க. அது அது சீட்டு உட்காந்து போகிற சீட்டு, அது சாஞ்சு போகிற சீட்டு. இங்கேருந்து 500 600 700 கிலோமீட்டர் போகிறா ஃப்ரீயாக போகணும்.
இப்ப இங்க பஸ்ஸே இல்லை, ஒரு சில பஸ் இருக்குது, அதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க.
அதனால் சரி சரிங்க.
இப்ப இங்க இருந்து கிளாம்பாக்கத்துக்கு எவ்வளவு கேக்குறாங்க ஆட்டோ?
ஆட்டோங்களா? ஆட்டோக்கெல்லாம் ப்ரீபேட் ரேட்டில் போகிறாங்க இப்போல்லாம். மீறி போனால் 600 700, அது கம்மியெல்லாம் அது தசை தர மாட்டாங்க.
600 ரூபா,
600 ரூவா. ஆனால் அங்கே 600 700 ரூவா, 700 ரூவா சார், 700 ரூவா.
700 ரூபா கிளாம்பாக்கம்.
ஏன்னா அங்கிருந்து இல்லை அங்கிருந்து அந்த ப்ரீபெய்டு புள்ள பூத்தில் போட்டு கொடுக்குறது அவ்வளோதான்.
அங்கிருந்து பஸ்ஸுக்கு தனி.
650 ரூபா போடுறாங்க. 50 ரூபா நாங்கள் எக்ஸ்ட்ரா கேட்டு போகிறோம், அவ்வளோதான். அங்கேருந்து ரிட்டர்ன் சவாரி நாங்கள் நிற்க முடியாது. யார் திருவா நேரம் இங்கே வந்துட வேண்டியதான்,
இல்லை, நான் இப்போ நார்மலா சவாரி போகணும்னா எவ்வளோ?
அவ்வளோதான் சார். 700 ரூபா 800.
700 ரூபா. பஸ்ஸில் போகணும்னா எவ்வளோ ஆகும்?
பஸ்ஸில் போகிறது உங்களுக்கு எவ்வளோ ஆகும்? ஒரு 25 ரூபா 30 ரூபா கிளம்பா.
கிளாம்பாக்கம்
சிட்டி பஸ்ஸே அவ்வளோதான் ஆகும்.
பஸ் போனால் 2 ஹவர் ஆகும் சொல்லு.
சிட்டி பஸ்ஸு 2 ஹவர் ஆகும் போகிறது. இப்போ நம்ம ராயபுரம், வண்ணார்பேட்டை, தண்டையார்பேட்டை இந்த மக்கள் தான் அதிகம் பாதிக்கிறாங்க.
2 ஹவர்.
இப்போ வந்து நம்ம ஏர்போர்ட்டில் வந்து இதுக்கு போகிறவங்க வெளிநாடு போகிறோன்னா 3 ஹவர் போர்டிங் டைம். அதே போர்டிங் டைம் 3 ஹவர் அங்கேருந்து அவன் கிளம்பி அந்த பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு
இப்போ இங்கேருந்து கிளாம்பாக்கம் போனாலும் பஸ் உடனே கிடைக்குதாங்க?
5 ஹவர் சார். அப்போ 5 மணி கிளம்ப இங்கீங்களா?
இல்லை, இங்கேருந்து கிளாம்பாக்கம் போனாலும் அங்கே பஸ் கிடைக்குதா?
ஆ, அங்கே பஸ்ஸு புக்கிங் பஸ் தான் சார் கிடைக்கும். எஸ்இடிசி பஸ் தான் கிடைக்கும். ஆண்டர் வண்டியை பிரித்து விட்டாங்களே இப்போ நம்ம மாதாவரத்தை தேவையில்லாமல் அது இங்கேயே வச்சுக்கலாமா சார்? மாதாவரத்தில் நீங்கள் போட்டு போகிறதுக்கு அந்த வண்டி ஃபுல்லாகி போகாது சார். அவன் ஃபுல்லாக ஆக முடியாது. அப்படியே அவன் போனால் பைபாஸ் வழியாக போயிடுறான், டிக்கெட்டே போட முடியாது. இங்கன்னா அப்படி இல்லை,
இப்போ கோயம்பேடு எதிரில் நம்ம தனியார் பேருந்து நிலையம் இருக்கு, பிரைவேட். இப்போ அதை வந்து தமிழக அரசு கிளாம்பாக்கத்துக்கு போங்க அப்படின்றாங்க.
போயிட்டாங்க. இவங்க சீல் வச்சுட்டாங்க,
இல்லை
டாரிப்பேட்டி போட்டு லாக் பண்ணிட்டாங்க.
இல்லை, அது தனியார் தானே நடத்துறாங்க.
இது
அதை வெளியே போகணும்னு சொல்றதுக்கு தமிழக அரசுக்கு எப்படி உரிமை இருக்கு?
தனியார் பேருந்து தானே வச்சு நடத்துறாங்க.
ஆமாம்,
அது அவங்க அங்கேயே நடத்தலாமே.
அங்கேயே நடத்தலைன்னா அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்க இயங்க முடியாது. இல்லைன்னா கெடுபிடி பண்ணுவாங்க. டிக்கெட் எவ்வளோ வாங்கினா ஏது வாங்கினா அங்கே அங்கங்கே இப்போ ஜீப்பை வச்சு ஆட்டோ செக் பண்ணாங்கன்னா இவங்க மாட்டிக்குவாங்க. அவங்க சொல்றதும் கேட்டு தான் ஆகணும் சில விஷயங்கள்.
இப்ப இதனால அவங்களுக்கும் பாதிப்பு தானே?
அவங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கல இல்லை, அவங்களுக்கு பாதிப்பு வர்றது மக்களுக்கு பாதிப்பு.
கிளாம்பாக்கம்
அங்கே அலையணும் இங்கே அலையணும். இப்போ இங்கன்னா அந்த மெட்ரோ இருக்கு, இறங்குவாங்க போயிடுவாங்க. அங்கே ஒரு வசதியுமே இல்லாமல் விறு விறுன்னு பேரை மாற்றிட்டு பேருக்காக பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ண என்ன அர்த்தம்? இப்போ பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணதே பேருக்காக தான்.
இருக்குதான்.
பேருக்காக பேருக்காக.
இப்ப சாதாரணமா இப்போ ஏதாவது ஒரு உணவு வாங்கணும்னா அங்க எவ்வளவு ஆகுது?
அங்கே வந்து 80 ரூபாயம்மா மினிமம். மினிமம் 80 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா, 120 ரூபா.
காபி
காஃபி 30 ரூபா, சம்சா 30 ரூபா. அவங்க என்ன ரேட் சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க விற்க முடியும். வாடகை ஜாஸ்தி. தனியார் கையில் ஒரு கையில் ஒருத்தர் கையில் ஒப்படைச்சிட்டாங்க சார் இந்த பஸ் ஸ்டாண்டை. சிஎம்டி கண்ட்ரோல் இல்லை. இது வந்து CMD control, Madhavaram CMD control. இப்போ திறக்க போகிற திருமழிசை சிஎம்டி கண்ட்ரோல், அதை மட்டும் சிஎம்டி கண்ட்ரோல் இல்லை.
தனியார்.
ஒரு தனியார் ஆகாதுங்கிறாங்கல்ல அந்த தனியார், நீ படிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல அவங்க கையில். இந்தியே ஆகாதுங்கிறாங்கல்ல அந்த இந்திக்காரன் தான் எடுத்துக்கிறான். நான் தமிழை சொல்றேனே, இந்திக்காரன் ஆகாது, ஹிந்தி படிக்காத. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஹிந்தி படிக்காத. கேரளாக்காரன் 8ஆம் கிளாஸ் ஹிந்தி படிக்கிறான், ஹைதராபாத்துக்காரன் 8ஆம் கிளாஸ் ஹிந்தி படிக்கிறான், கர்நாடகாக்காரன் ஹிந்தி படிச்சுட்டு தான் வர்றான். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் மட்டும் இவங்க பேச்சை கேட்டு கேட்டு உருப்படாம போயிட்டாங்க. ஹிந்தியே படிக்கிறது இல்லை. அது என்னமோ வெளிநாட்டு மொழி மாதிரி இவங்களுக்கு. ஆனால் கொடுத்ததெல்லாம் யார் டெண்டர் கொடுத்துட்டாங்க? இந்திக்காரங்களை கொடுத்துக்கிறாங்க. பெரிய கோடீஸ்வரர் மும்பையில் அவர் கையில் கொடுத்துட்டாங்க. அப்போ அவர் வைக்கிறது அவர் மொத்தமாக அவர் தான்.
இல்ல, இப்ப இந்த கோயம்பேடையே நம்பி இருக்கக்கூடிய வியாபாரிகள் எவ்வளவு
அதுதாங்க சார், மொத்தமாக 7000 ஆட்டோ டிரைவர் பாருங்க. போலூர் டோல்கேட்லேருந்து எடுத்தீங்கன்னா கிண்டியில் இது பார்த்தீங்களா கத்திப்பாரா, அங்கே எடுத்தீங்கன்னா சுற்றி அப்படியே ரவுண்டு பண்ணிடுவாங்க. அந்த ரவுண்ட்ஸ் ஃபுல்லாக ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாருமே பாதிச்சு. அதாவது ஒரு 10,000 8,000 ஆட்டோ டிரைவர் குடும்பம் நடு தெருவில். இவங்க சுகத்துக்காக எங்களுக்கு நாங்கள் தான் பாதிச்சு. என்றைக்குமே இவங்க வந்தாங்கன்னா மோட்டார் லைன் அவுட்டு தான். அதே மாதிரி இங்கே வசதி இருக்குது. அந்த எம்எம்டியில் வேணும்னா வேன் நிற்கும். ஒரு 5-10 பேர் வந்தாலும் வேனை பிடிச்சி கொடுத்துருவோம். என்ன இப்போ அங்கே வேனுக்கு இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது.
இப்ப நீங்க சவாரி எடுக்கணும்னா கிளாம்பாக்கம் தான் போகணும்.
ஆமாம், நாங்கள் போக முடியாது சார். 40 கிலோமீட்டர் இருந்து போய் அந்த ப்ரீபெய்டில் நின்று 7 லட்ச ரூபாய்க்கு வந்து அதை 400 ரூபாய்க்கு கேஸ் போட்டு வேலை முடிஞ்சு வரும். அது எதுக்கு போகாமல் இங்கேயே பார்த்துக்க வேண்டாம்? இதுக்கு வந்து 40 கிலோமீட்டர் போக முடியும் சொல்லுங்க.
பொது வாழ்க்கை எப்படி இருக்கு? மக்களோட கருத்து என்ன? உங்க கருத்து?
வணக்கங்க. இது கிளாம்பாக்கம் மாத்தின பஸ் ஸ்டாண்டை பற்றி வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து ஸ்டார்ட் ஆனது. அப்போ இருந்த யூனியனோ அப்போ இருந்த பப்ளிக் வந்து அப்பயே அதை தடை செஞ்சிருக்கணும். நான் 400 கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டி முடிச்ச பேரு நான் அது வந்து மாறிச்சு, கஷ்டப்படுறோம், வேதனை படுறோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. பணம் செலவு பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம அது கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும்.
இதனால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
பாதிப்புன்னா நடுத்தரவுக்கு மக்கள் வந்து auto driver first, taxi driver, சுற்றி இருக்க டிஃபன் கடைங்க, சாப்பாடு கடைங்க, லாட்ஜிங்க, இது ஒன்றி வாழுற அன்றாட காட்சி தொழிலாளிகள் பாதிக்கப்படுறாங்க.
வேற என்ன மாதிரியான பாதிப்பு இருக்கு?
மெயினாக ஆட்டோ தான் சார். கொரோனா டைம்லேயே 6 டிவை வந்து வட்டியே இல்லாமல் தள்ளுபடி பண்ணுன்னு சொன்னால் மோடியும் சரி, இவரும் சரி, யாரு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் முதலமைச்சர் சொன்னதும் சரி, அது வட்டியோட தான் பேங்க்ல பிடுங்குறாங்க. அப்போ அந்த வட்டியோட பேங்க்ல கட்டணும்னா அதுக்கு ஓட்டம் இருக்கணும். பஸ் ஸ்டாண்டும் மாறி போயிடுச்சுன்னா அவ்வளோதான், ஆட்டோவும் பேங்க்ல கொடுத்துட்டு கூலி வேலைக்கோ எதுக்கோ போக வேண்டியதாங்க. ஏன்னா இங்கேருந்து 34 கிலோமீட்டர் கிளாம்பாக்கத்தில் போயிட்டு ஆட்டோ போவோம் முருகனா மனுஷன் நான் எவ்வளோ தூரம் போகிறது சொல்லுங்க பார்ப்போம். 70 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுனு, அது சாத்தியம் இல்லைங்க. அது
இங்க இருந்து கிளாம்பாக்கத்துக்கு எவ்வளவு கேக்குறாங்க ஆட்டோ?
கவர்மெண்ட் தான் தாரா வந்துட்டாங்களாங்க ஓலா ஊப்பருக்கு. அவங்க வந்து எஃப்சி பைசா வாங்கிக்கிறாங்க, புகை டெஸ்ட் வாங்கிக்கிறாங்க, ரோட் டேக்ஸ் வாங்குறாங்க. அவங்க வந்து மீட்ரு போட்டு வண்டி ஓட்டுன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனைக்கு இடம் இல்லை. ஒரு மூணாவது ஆள் வந்து தரகிற மாதிரி செயல்படுறாரு. இது எதுக்கு இந்த கவர்மெண்ட்டு, எதுக்கு இந்த முதல்வர் சொல்லுங்க பார்ப்போம். அதனால மீட்ரு போட்டு வண்டி ஓட்டுன்னு சொல்லியிருந்தா அப் அண்ட் டவுன் சவாரி கட்சினே இருக்காங்க, அப்போ பிரச்சனை இருக்காது. இப்பெல்லாம் ஓலா ஊபர் ஆயிடுச்சு. அதில் ஒரு டூ வீலர் வேற. டூ வீலர் வந்து எந்த கவர்மெண்ட் வந்து பப்ளிக் சர்வீஸ் ஆகினாங்கன்னு தெரில, மத்திய அரசா மாநில அரசான்னு தெரியல. அதெல்லாம் நடைமுறை வந்த பிறகு ஆட்டோ டிரைவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக தான் ஆயிடுச்சுங்க. ஒரு 850 ரூபாய் 900 ரூபா போவோம் கிளாம்பாக்கத்து 34 கிலோமீட்ரு, 1.25 மணி நேரம் ட்ராவலிங்கு.
இங்க இருந்து கிளாம்பாக்கம்
எல்லாம் இப்போ ரோடெல்லாம் பிஸியாகி ஆகி ரொம்ப டிராஃபிக் ஆனதுனால 1.5 மணி நேரம் ஆயிடுதுங்க.
இங்க இருந்து கிளாம்பாக்கத்துக்கு 850 ரூபா ஆட்டோவுக்கு.
1.5 மணி நேரம். ஆமாம், 850 ரூபா 900 ரூபா ஆகுதுங்க.
பஸ்ல போனோம்னா எவ்வளோ?
பஸ்ஸில் போனால் கவர்மெண்ட் அதில் வேறு இப்போ முதல்வர் வேறு ஃப்ரீ பஸ் வேறு விட்டுருக்காருங்க. லேடிஸ்க்கெல்லாம் ஃப்ரீ பஸ் வேறு முதல்வர் விட்டுருக்காருங்களா, அதனால லேடிஸ்லாம் அந்த பஸ்ஸில் போயிடறாங்க. ஆட்டோ டிரைவர்லாம் சவாரியே கிடைக்கிறது இல்லைங்க.
உங்களுக்கு ரொம்ப பாதிப்பு தான்.
ஆமாங்க, இவங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கோ இவங்களோட ஆட்சியை ஆள்றதுக்குன்னு எங்களை மாதிரி பொழப்பை சேர்ந்த பொழப்புல இருக்கிறவங்களுடைய வயிற்றுல கை வைக்கிறாங்க. இப்போ ஃப்ரீ பஸ் விட்டாங்க, சரி, இல்லை லேடிஸுக்கு விட்டாங்க, அது ஜென்ஸுக்கு கூட சொல்லுங்க, பிரச்சனையே இல்லைல்ல. சொல்லுங்க பார்ப்போம். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வந்துட்டு போயிடுவாங்களா பப்ளிக்கு. இந்த ஆட்டோ டிரைவருக்கு எல்லா மாநிலத்துலையுமே வந்து ஒரு 10,000 ரூபா தராங்க எஃப்சி பாஸ் பண்ணுறதுக்கு. அவங்களுக்கு மெடிக்கல் பார்த்துக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்க படிப்புக்கு பார்த்துக்கிறாங்க. ஆந்திரா கவர்மெண்ட்டு சரி, இல்லை கர்நாடகா கவர்மெண்ட்டும் சரி, அதை பார்த்து இந்த ஆட்டோ டிரைவருக்கு எதனா பண்ணலாம்ல? சொல்லுங்க பார்ப்போம். ஆட்டோ டிரைவருக்கு ஒண்டினா வானத்துலேருந்து கொடுதா? இல்லையே. பப்ளிக் கிட்ட இருந்து சம்பாதிச்சு தான் கவர்மெண்ட் கட்ட முடியும். வட்டியும் சரி, எஃப்சியும் சரி, இன்சூரன்ஸும் சரி. அது கவர்மெண்ட்டுக்கு தெரியலீங்களா? மோட்டார் சட்டத்துக்கு மதிப்பே இல்லாமல் போயிட்டாங்க. டூ வீலர் பப்ளிக் சர்வீஸ் விட்டு சாதாரண கண்ணாடி உள்ள இருந்ததுனால மறைச்சு பார்க்குறோம், காமவெறியோட பார்க்குறோம். நாங்கள் ராபிட்டோ, ஊப்பரு, ஓலா டூ வீலர்ல கட்டி பிடிச்சிட்டு போறாங்களே, எப்படிங்க ஸ்பீட் பிரேக்லாம் வருது, எப்படிங்க அதெல்லாம் இச்சுக்குதுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க மனசு. அதையும் கொஞ்சம் பாருங்க கவர்மெண்ட்டு.
அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
என்ன சொல்ல வருது?
கிளாம்பாக்கம்.
கேடு கட்ட கவர்மெண்ட்டுக்கு என்னங்க சொல்ல வர்றது? ஒண்ணுமே சொல்ல முடியலங்க. வெள்ளைக்காரங்கிட்டே இருந்து போயிடலாங்க. அவங்கள்ட்ட வெள்ளைக்காரங்கிட்ட இருந்தா ஒரு எஜுகேஷன் வந்திருக்கும், ஒரு ரெஸ்பெக்ட் இருந்திருக்கும், ஒரு மரியாதை இருக்கும். எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் நீங்க போய் பாருங்களேன், உங்க வேலை எதனா ஆகணும்னா உங்களை மதிக்கவே மாட்டாங்க. அங்கே இருக்கிறவனுக்கு வேணா 50, 100, 200, 500, 1000 கொடுத்தா தான் டக்குன்னு வேலை நடக்கும்.